துள்ளுவதோ இளமை படத்துக்கு பிறகு தனுஷ் அறிமுகமான துள்ளுவதோ இளமை, காதல் கொண்டேன் இப்படி பல வெற்றி படங்களை தொடர்ந்து கொடுத்ததால் இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு முக்கியமான இடத்தை தனுஷ் பிடித்திருக்கிறார் என்று தான் சொல்ல முடியும். இந்த மாதிரி இடத்துக்கு அவர் வர வேண்டிய முக்கிய காரணமாக இருந்த ஒரு இயக்குனர் என்றால் அது அவருடைய அண்ணன் செல்வராகவன் ஒருவரால் தான் முடியும். அவர்தான் துள்ளுவதோ இளமை படத்தில் வந்து அவரை நடிக்க வைத்து காதல் கொண்டேன் ஒரு படத்தை எடுத்து இன்னைக்கு தனுஷை நமக்கு வெட்ட வெளியாக பயங்கரமான ஒரு ஹீரோவாக இன்னைக்கு நம்ம கண் முன்ன நிறுத்திருக்கிறது என்றால் அதற்கு தீனி போட்டதும் அதற்கு ஆணித்தரமாக ஆணி அடித்ததும் டைரக்டர் செல்வராகவன் அவர். இவரை போல ஒரு டைரக்டர் இருந்தனால தான் தனுஷ் இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்திருக்கிறார். ஆனா இப்போது அவர் பேசியிருக்கிற விதங்களை பார்க்கும்போது வந்து சில விஷயங்களாக இருக்கிறது. நமக்கு அதை பற்றி இதுல பேச போறோம். நம் இண்டஸ்ட்ரியில பெரிய ஒரு ஹீரோவாக ஆக்குன செல்வராகவன் கெதி என்ன, அதை பற்றி நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். தனுஷ் சோசியல் மீடியால அவருடைய பேர் எப்பவுமே அடிபட்டே இருக்கிறது என்று அவர் இப்போது அதை எதிர்த்து அதை பகிரங்கமாக சில விஷயங்களாக பேசிக்கொண்டே வருகிறார். என்னை யாரும் எதிர்க்க முடியாது, என்னுடைய சாதனைகளை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் நான் ஒரே ஒரே கேள்வி தனுஷிடம் கேட்கிறேன், உங்களை இந்த அளவுக்கு ஆக்கி இந்த திரையுலகத்தில் பெரிய ஒரு நடிகராக ஆக்கியது யார்? உங்கள் அண்ணன் செல்வராகவன். செல்வராகவனோட கெதி இப்போ என்ன இருக்கிறது? அவர் எப்படி இருக்கிறார்? எந்த படத்தில் அவர் நடிக்கிறார்? எந்த படம் அவர் எடுக்கிறார்? அவருடைய கெரியரை எங்க போச்சு? உங்களை உருவாக்கிய ஒரு ஜவானை இப்போது நமக்கு காண முடியலையே. அப்பேற்பட்ட ஒரு இயக்குனரை நீங்கள் நினைத்திருந்தால் தூக்கி விடலாமே. உங்களை தூக்கிவிட்ட அவரை இன்னைக்கு தூக்கிவிட நீங்கள் முன்னிருக்கிறீர்களா தெரியவில்லை. ஆனாலும் செல்வராகவன் இப்ப என்ன செய்து கொண்டிருக்கிறார்? தனுஷுடைய நட்புல இருக்கிறாரா, இல்லது செல்வராகவன் இன்னும் வேற படங்கள் எல்லாம் எடுக்கிறாரா? நல்ல ஒரு இயக்குனர். அவருடைய இயக்கத்தில் இருக்க படங்கள் அத்தனையுமே எனக்கு நன்றாகவே பிடிக்கும். காதலை மையப்படுத்தி கொஞ்சம் சைக்கோ கேரக்டராக சில விஷயங்களை கொண்டு வருவார், நுழைச்சி விடுவார். அப்படிப்பட்ட ஒரு திரைக்கதை அம்சம் உள்ளவர் தான் செல்வராகவன். இப்போ இந்த செல்வராகவனை இந்த தனுஷ் நினைச்சிருந்தா தூக்கி விடலாமே. இந்த செல்வராகவன் இப்போது முடங்கி இருக்கிறார். தனுஷ் கொடிகட்டு பறக்கிறார். இப்படி என்று நீங்க ஆதங்கமாக சொல்கிறீர்கள். நான் எங்கே இருக்கிறேன், எங்கே வரப்போறேன், என் வளர்ச்சி யாரும் தடுக்க முடியாது அப்படி என்றான் சொல்கிறீர்கள். நீங்களும் குறுகிய இதிலிருந்தால் வளர்ந்து வந்தீர்கள், வளர்ச்சி அடைந்தீர்கள். ஆனால் உங்கள் அண்ணன் செல்வராகவன் காணவில்லை. அவரை தூக்கி நிறுத்த உங்களால் முடியாதா? அவருக்கு நல்ல ஒரு பட வாய்ப்பை நீங்கள் கொடுத்திருக்க முடியாதா? உங்கள் படத்தை கொடுத்து அவரை மேலும் மேலும் உயரத்துக்கு கொண்டு வர முடிஞ்சிருக்காதா? அப்பேற்பட்ட சில விஷயங்கள் எல்லாம் நமக்கு சந்தேகத்தை கிளறி இருக்கிறது. இப்பேற்பட்ட நம்ம செல்வராகவனை நீங்கள் தூக்கி விடாமல் வேடிக்கை பார்ப்பதை பார்த்தால் உங்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது என்று எனக்கு புரிகிறது. நீங்கள் சாதிக்கணுமான வெறியோடு இருக்கிறீர்கள். அந்த சாதனைக்கு யாரும் தடையாக இருந்தால் அதை எதிர்த்து நான் போய்விடுவேன் என்று சொல்கிறீர்கள். ஆனால் உங்க சாதனைக்கு மிக்க பக்க பலமாக இருந்த இயக்குநர்கள் எல்லாம் இங்கே. அவர்களை நீங்கள் தூக்கி நிறுத்துவதற்கான ஒரு சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு உங்களால் கொடுக்க முடிகிறதா? இல்லை. இதுதான் தனுஷ். இப்பேற்பட்ட இடங்கள் எல்லாம் நீங்கள் அக்மார்க்கை கேள்விக்குறியாகத்தான் வைத்திருக்கிறீர்கள். உங்கள் அண்ணன் அவருடைய உழைப்பும் வேர்வையும் உங்களை சிந்திதான் உங்களை இந்த அளவுக்கு ஒரு உயரத்துக்கு ஆக்க வேண்டிய ஒரு. ஆனால் அந்த தூணை நீங்கள் இப்போது எங்கே இடித்து விட்டீர்கள் என்றுதான் தெரியவில்லை. அந்த தூண் இப்போது இடிந்து விட்டதா அல்லது அந்த தூண் அழகாக தெம்பாக வைரம் பாஞ்சி இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆனால் அந்த தூண் இப்போது எங்க போச்சு? செல்வராகவனை திரைத்துறையில் பார்க்கும்போது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கதை அம்சம் கொண்டு வருவார் என்று எதிர்பார்ப்புடைய அப்பேற்பட்ட ஒரு இயக்குனருக்கு நீங்க ஏன் வாய்ப்பு கொடுக்கல? இப்ப ஏன் வாய்ப்பு கொடுக்காம இருக்கிறீங்க? ஏன்னா இப்ப நீங்க புகழ்ச்சிக்கு உச்சிக்கு போயிட்டீங்க, உங்களுக்கு நேரம் கிடைக்கல. அடிக்கடி அடிக்கடி உங்களுக்கு படம் புக்கிங்கா இருக்கிறது, பிஸியா இருக்கிறீங்க. ஆனா நீங்க பிஸியா இருக்க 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 உங்க அண்ணன் செல்வராகவன் ஒருபடி கீழே இறங்கிட்டே இருக்கிறாரு. அவருடைய படத்தை இப்போ திரைத்துறையில் காணவில்லை. அதற்கான முழு முழு பொறுப்பே நீங்க தான் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா உங்களை உருவாக்கி விட்ட செல்வராகவன், அந்த செல்வராகவனை தூக்கி நிறுத்துவதற்காக நீங்கள் முன் நிற்கலாமே. ஆனா உங்களுக்கு டைம் இல்லை, நேரம் இல்லை. படம் ஹிந்தியில நடிக்கிறேன், இங்கிலீஷ்ல நடிக்கிறேன், தமிழ்ல நிறைய படங்கள் நடிக்கிறேன், தெலுங்குல நடிக்கிறேன், கர்நாடகம் நடிக்கிறேன்னு நீங்க ரொம்ப பீச்சாக பீச்சுறீர்களே. இந்த பீச்சுக்கு உங்களுக்கு ஆணி வேரையும் ஆணித்தரமான கிளையின் வேர்களையும் விட்டது யாரு? அவர் இப்ப எங்கே இருக்கிறாரு? அவரை தூக்கி நிறுத்துங்க சார். எங்கோ இருந்திருக்க ஒரு டைரக்டரை கொண்டு வந்து இவர் தான் பெரிய ஒரு கடின உழைப்பாளி, இவர் தான் இப்போ கடின உழைப்பாளி இருக்கிறாரு, இப்படி இருக்கிறாரு, அப்படி இருக்கிறாருன்னு எல்லாம் நீங்க கதையெல்லாம் விடாதீங்க. இந்த சினிமா உலகில் தக்க பலமாக திரைத்துறையில் ஒரு தூண்களாக நிற்க வைத்த அந்த இயக்குநர்களை மறுபடியும் நீங்கள் தூக்கி நிறுத்த உங்களால் முடியும். அதற்கான வசதிகளும் வாய்ப்புகளும் அதற்கான படங்களும் மதிப்புகளும் இன்னைக்கு உள்ள உங்க கேரக்டர்களும் வளர்ந்து நிற்கிறது. அதற்கான காரணமாக இருக்கின்ற செல்வராகவனை தூக்கி நிறுத்துவதில் உங்களுக்கு என்ன தயக்கம்? ஒரு அண்ணனாக இருக்கிறார், அவரை நீங்கள் தூக்கி நிறுத்துவதில் என்ன தயக்கப்படுகிறீர்கள்? அவருடைய புகழும் மண்ணோடு மண்ணாக இப்போது பொழிந்திருக்கிறது. தப்பி தவறு ஏதோ ஒரு படத்தில் சில வேடங்களில் மட்டுமே நடித்து கொண்டு போகிறார் செல்வராக. அப்பேற்பட்ட ஒரு செல்வராகவனுக்கு நீங்க ஏன் மீண்டும் வாய்ப்பு கொடுக்க கூடாது? அந்த அண்ணனை ஏன் மீண்டும் திரைத்துறையில் பெரிய ஒரு ஃபேமஸான இயக்குனராக கொண்டு வர முடியாது? எத்தனை பேரை வாழ வைக்கிறீங்க? உங்க அண்ணனை வாழ வைங்கன்னு தான் சொல்றேன். அந்த அளவுக்கு உங்களை உருவாக்கிய சில இதயங்களை நமக்கு மறக்கக்கூடாது, மறந்தும் பேசக்கூடாது. நமக்கு அங்க படம் பண்றோம் இங்க படம் பண்றோம் எல்லாம் பீத்தக்கூடாது. உங்களை வளர்த்து விட்டவங்களை வாழ வைப்பதுதான் இன்னையோட நம் ஜனநாயகத்தோட நிதிகளாக இருக்கிறது. இதை நமக்கு மறக்கவும் கூடாது, வெறுக்கவும் கூடாது. இந்த பாணியில் நிறைய நடிகர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில நடிகர்கள் உங்களுக்கே தெரியும், அவர்கள் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் திரைத்துறையில் செயல்பாட்டு கொண்டே இருப்பார்கள். அப்பேற்பட்ட நடிகரை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் என்றுதான் நான் சொல்வேன். அதற்காக தனுஷ் குற்றவாளி என்று சொல்லவில்லை. சில நன்றி மறந்த விஷயங்களை திரும்ப கொண்டு வாருங்கள் என்றுதான் உங்களுக்கு ஒரு பதிலாக சொல்கிறேன். மீண்டும் இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் எல்லாம் பண்ணுங்க. Thanks. வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.